இடுப்பில் வலி இருக்கும், காலையில் எந்திரிச்சா கொஞ்சம் இப்படி குனிஞ்சு கூட நிமிர்ற மாதிரியும் இருக்கும் சிலருக்கு. சிலருக்கு வந்து இடுப்பில் இருக்கிற வலி பெட்டெக்ஸ், தொடை, கெண்டைக்கால், பாதம் வரைக்கும் கூட வரலாம். இல்லை ஏதோ ஒரு இடத்துல இருக்கலாம், பாதத்தில் விரல் மரமரப்பு இருக்கலாம். இந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி ஒரு லம்பார் ஸ்பாண்டிலைட்டிஸோ இல்லை டிஸ்க் பல்ஜோ டிஸ்க் ப்ரொலாப்ஸோ சயாட்டிக்காவோ இருக்கலாம். அப்படின்னா ஜவ்வு வீங்கிருச்சு, ஜவ்வு விலகிருச்சு, இடையில வந்து எலும்பு தேய்மானம் ஆயிடுச்சு, இடைவெளி கம்மி ஆயிடுச்சு, அது வழியாக போகிற நரம்பு அமுத்திட்டு இருக்குது, இந்த மாதிரி ஏதாச்சும் இருந்தால் இப்போது ஒரு குறிப்பிட்ட எக்ஸசைஸும் டூஸ் அண்ட் டோன்ஸும் சொல்லித்தரேங்க. டூஸ் அண்ட் டோன்ட்ஸ்னால் என்ன செய்யணும் செய்யக்கூடாது அதெல்லாம் சொல்லித்தரோம். ஸோ குறிப்பிட்ட எக்ஸசைஸும் மோனிஷா உங்களுக்கு சொல்லி கொடுப்பாங்க. இப்போ அந்த இது எப்படி உருவாது, எப்படி சிம்டம் இருக்கும், அதுக்கு நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படிங்கிறத ஷார்ட்டாக பார்க்கலாங்க. என்னென்னா, ஒரு நம்ம ஏஜ் ஆக ஆக எப்படி முடியெல்லாம் கொட்டுதோ, தலைமுடி வெள்ளையாகுதோ, அந்த மாதிரி உள் உறுப்புகளும் வந்து தேய்மானம் ஆகுங்க, டீஜெனரேட்டிவ் சேஞ்சஸ் நடக்கும். அந்த மாதிரி இயற்கையாக நடந்தும் ஏதாச்சும் ஸ்பாண்டிலைட்டிஸ் வந்திருக்கலாம், லம்பா ஸ்பாண்டிலைட்டிஸ். இல்லைன்னா வேறு ஏதாச்சும் நம்மளோட ஆக்டிவிட்டீஸ்னால எங்கேயாச்சும் மேலேருந்து கீழே விழுந்துட்டதுனால அப்படியும் ஒரு டிஸ்க் பல்ஜு, டிஸ்க் ப்ரொலாப்ஸ் ஆகலாம். இதெல்லாம் கொஞ்சம் வேகமாக ஏன் நடக்குதுன்னா, முப்பத்தி நாலு வயசுக்கு மேலே காமனாக இந்த மாதிரி நடக்குது. ஏன் கொஞ்சம் சீக்கிரமாக நடக்குது? சிலர்லாம் எழுபது வயசு ஆனாலும் தேய்மானம் இல்லாமல் இருக்கிறாங்கன்னா ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்கிறவங்க, ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆங்ஸைட்டி, அந்த மாதிரி மன அழுத்தம் இருக்கிறது, நெகட்டிவ் திங்கிங்கு, எந்நேரம் போர் அடிக்கிற வாழ்க்கை, இப்படி இருக்கிறவங்களுக்கு அந்த மாதிரி நடக்குது. இதை தவிர என்னென்ன பாசிபிலிட்டி இருக்குது இது மாதிரி வர்றதுக்குன்னா, டயட் சரியில்லாதது, பேலன்ஸ்டு டயட் இல்லாதது, அதிகமாக பழங்கள் காய்கறிகள் சேர்த்துக்காது, அப்புறம் தண்ணி ஓரளவு குடிக்காது, இந்த மாதிரி நிறைய ரீசன் இருக்குது. அப்புறம் சாஃப்டான மெத்தையில் படுத்தாலும் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ் வருது. ஹார்டான சர்ஃபேஸில், ஃபேர்ம் சர்ஃபேஸில் தான் படுக்கணும். ஸோ இது மாதிரி ரீசன்ஸ் இருக்கா? வந்தால் வலி அங்கே மட்டும் இருக்குது, சில சமயம் ரேடியேட் ஆகுது, இந்த மாதிரி எல்லாம் இருக்குதா சிம்டம்ஸ் இந்த மாதிரி. அப்புறம் டிசீஸும் சொல்லிட்டேன், எலும்பு தேய்மானம், ஜவ்வு வீங்கிறது, விலகிறது, இந்த மாதிரி இருக்குது லம்பாரில். ஸோ அப்புறம் சயாட்டிக்கா இதெல்லாம் இருக்குது. இந்த மாதிரி இருந்தால் என்ன பண்ணலான்னா, டூஸ் அண்ட் டோன்ட்ஸ் என்ன பண்ணலான்னா, சாஃப்டான மெத்தையில் படுக்காமல் தரையில் பாய் போட்டோ, இரும்பு கட்டில் மரக்கட்டிலில் வந்து பாய் போட்டோ இந்த மாதிரி படுக்கலாம். இதை தவிர வேக வேகமாக வேலை செய்கிறத குறைச்சிக்கலாம். வேக வேகமாக வேலை செஞ்சால் மைண்டுக்கும் உடம்புக்கும் ஸ்ட்ரெஸ் ஆகுது. அதே மாதிரி too much targets a day. ஸ்ட்ரெஸ்ஸுனா எங்கேயோ இருந்து வேறு எது எதுலேயோ வரதான் நினச்சிக்காதீங்க. வேலை பளுவும் ஸ்ட்ரெஸ் தான். ஒர்க்கு அதை பண்ணணும், எத்தனை மணிக்கு இதை பண்ணணும், வேகமாக போய் இதை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் வேகமாக பைக்கில் போய் அந்த கஸ்டமரை பார்க்கணும், இன்னொரு இடத்துல பார்க்கணும், இது எல்லாமே நம்மளுக்கு ஆபத்து தான். இந்த மாதிரிலாம் பண்ணக்கூடாது. ரொம்ப ஸ்லோவாக பொறுமையாக தான் நடந்துக்க வேண்டியதாக இருக்கும். அப்படி இருந்தால் தான் இந்த பெயின்லாம் வராமல் இருக்கும். அப்படி மாறணும் பெயின் வந்துருச்சுன்னா அப்போ தான் வந்து குறையும். இதை தவிர என்னென்னு கேட்டால், சைடில் திரும்பி கையூனி எந்திரிக்கிறது, ஸ்ட்ரெயிட்டாக மேலே எந்திரிச்சிடக்கூடாது அந்த மாதிரியும். இதை தவிர என்னென்ன பண்ணலான்னு கேட்டால், குனிஞ்சு வேலை செய்கிறது, வெயிட் தூக்குறது எல்லாம் கொஞ்ச நாளைக்கு அவாய்ட் பண்ணலாம். பெயின் வந்துருச்சுன்னா பெர்மனெண்ட்டாக சொல்ல, டெம்பரரியாக வச்சு அவாய்ட் பண்ணணும். இது மாதிரி இருந்தால் எக்ஸசைஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து லம்போசைக்கிள் மசில்ஸும் சயாட்டிக் நர்வ் போகிற இடம், சயாட்டிக் நர்வ் இடுப்பில் அரைச்சி தொடையில் பின்னாடி வந்து கெண்டைக்காலில் வந்து anterior tibial nerve, lateral peroneal நர்வ்னு ரெண்டாக பிரிஞ்சு ஒரு முட்டிக்கு வெளி சைடு லேட்ரல் சைடு, அப்புறம் பாதத்தில் வந்து அஞ்சாக பிரியுது பிளான்டார் நர்வ்ஸ்னு. இது போகிற இடத்துல எல்லாம் இருக்கிற எல்லா மசிலையும் ஸ்ட்ரென்த் பண்ணணும். குவாட்ரிசெப்ஸ் ஸ்ட்ரென்த் பண்ணணும், ஹாம்ஸ்ட்ரிங்கு, காஃப் மசிலு, குவாட்ரிசெப்ஸ்லேயும் ரெக்டஸ் ஃபெமோரிஸ், வாஸ்டஸ் மீடியாலிஸ், வாஸ்டஸ் லேட்ராலிஸு, அதே மாதிரி ஹாம் இது ஹாம்ஸ்ட்ரிங்கு, அதே மாதிரி இன்னொன்று காஃபில் என்னன்னு கேட்டால் கேஸ்ட்ராக்னிமியஸ், சோலியஸ் எல்லாம் ஸ்ட்ரென்த் பண்ணணும். ஃபுட்டுக்கான எக்ஸசைஸும் சொல்லி தரணும். அப்போ தான் ரொம்ப நல்லா இருக்கும். இப்போ அதுக்கான எக்ஸசைஸ் மோனிஷா சொல்லுவாங்க.
ஸோ இப்போ வந்து உங்களுக்கு பேக் பெயின் இருந்துச்சு அப்படின்னா அதுக்கு என்ன எக்ஸசைஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டா, அந்த எக்ஸசைஸ் பேர் வந்து பிரிட்ஜிங் எக்ஸசைஸ். ஸோ அதை எப்படி பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் ஸ்ட்ரைட்டாக படுத்துக்கணும். படுத்துட்டு என்ன பண்ணணும்னா ரெண்டு காலையும் நீங்கள் மடக்கணும். உங்களால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ மடக்கிட்டு இடுப்பை கொஞ்சம் மேலே தூக்கணும். இடுப்பை மேலே தூக்கி ஒரு டென் கவுண்ட்ஸ் வரைக்கும் மேலேயே வச்சுருக்கணும். மறுபடியும் ஸ்லோவாக கொண்டு வந்து கீழே வச்சுட்டு ஒரு டென் கவுண்ட். ஸோ இந்த மாதிரி நீங்கள் டென் டைம்ஸ் ரிப்பீட் பண்ணலாம். ஸோ பண்ணீங்க அப்படின்னா உங்கள் பேக் பெயின் வந்து கொஞ்சம் ரிலீஃப் ஆகும்.
ஆமாங்க, பிரிட்ஜிங் எக்ஸசைஸும் இன்னொரு தடவை ரிப்பீட் பண்ணுறேன், ஏன்னா சரியாக கவனிக்காமல் இருந்தீங்கன்னா. மல்லாந்து படுக்கணும். அதான் நேராக மல்லாந்துன்னா நேராக மேலே ஃபேனை பார்த்து ஆகாயத்தை பார்த்து படுத்துக்கணும். கை காலெல்லாம் கை ஷோல்டர் அளவுக்கு தான் கால் இருக்கணும், ரொம்ப ஒட்டியே இருக்கக்கூடாது. மடக்கிறது வந்து ஒரு தொடையோட ஒட்டுற அளவுக்கு மடக்க தேவையில்லை, முக்கால்வாசி மடக்கலாம். மடக்கிட்டு இடுப்பை ஓவராக தூக்க தேவையில்லை. பெட்டெக்ஸை ஓரளவுக்கு தூக்கிட்டு பத்து என்ற வரைக்கும் வச்சுருந்து கீழே போட்டுட்டு பத்து என்ற வரைக்கும் அந்த மாதிரி one one two two three த்ரீன்னு செய்யலாம். ஸோ அந்த மாதிரி செஞ்சு எண்றதும் one two three four five six seven eight nine ten இது மாதிரி ஒரு நார்மலாக எண்ணலாம். ரொம்ப வேகமாக வேணாம், ரொம்ப மெதுவாகவும் வேணாம். எண்ணி ஒரு ஏழு தடவை ரிப்பீட் பண்ணணும். அந்த மாதிரி திரும்ப ஒரு நாளைக்கு ரெண்டு மூணு செட்டு, ஆறு ஏழு செட் கூட செய்யலாம். அது ஓரளவுக்கு பெயினை குறைக்கும். இந்த மாதிரி ஹெல்த் டிப்ஸ் வேணுன்னா என்னை ஃபாலோ பண்ணுங்கள். ஃபிசியோதெரப்பி கன்சல்டேஷன் வேணுன்னா எனக்கு கால் பண்ணுங்கள். நான் பிரகாஷ் ஃபிசியோதெரபிஸ்ட்.
நான் மோனிஷா ஃபிசியோதெரபிஸ்ட்.